அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் இருபத்தி மூன்றாவது அதிகாரமான நட்பில் பிழை பொறுத்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் நண்பரின் குறைகளை தம்முடைய பெருங்குணத்தை தனிவாக வைத்துக் கொண்டு அவர்களை போற்றி ஒழுகுதல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். தான் கைவிடத்தக்க அல்லாத ஒருவர் தமக்கு துன்பம் செய்து கொண்டே இருந்தாலும் அவர்களை நெருங்கி வாழாமல் கைவிட முடியுமா என்று ஒரு கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். அதாவது தன் கையே தன் கண்ணை குத்தி கொண்டது என்று தன்னுடைய கையை வெட்டிவிட முடியுமா? முடியாதல்லவா? அதுபோல்தான் அவர்களையும் விட்டு விலக முடியாது என்று பதிலளிக்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி இருபத்தி ஆறு. இன்னா செயினும் விடுதற்கு அரியாரை துன்னா துரத்தல் தகுவதோ துன்னருஞ்சீர் விண் குத்தும் நீள்வரை வெற்ப களைபவோ கண் குத்திச் சென்று தம் கை. தம்மை சேர்ந்தோர் ஒரு கால் தீமைகள் செய்தாலும் ஒருபொழுதும் அவரை கைவிட்டு விடாமல் அணைத்துக் கொள்ளல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.